என்ன பண்ற?
பாருங்க, நாங்கள் வந்து மட்டன் குழம்பு வந்து சூடு பண்ணுறோம். மட்டன் குழம்பு நல்லா கொழுப்பாக இருக்கு. கிச்சனில் பண்ணாமல்
அது மட்டன் குழம்பா சிக்கன் குழம்பான்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக இருந்தாலே எந்த குழம்புனா சொல்லிக்கலாம். இதில் சிக்கன் இருக்கா, மட்டன் இருக்கா?
கொழுப்பு இருக்குல்ல, எவ்வளோ கொழுப்பு.
இப்போல்லாம் வெறும் கொழுப்பை போட்டே குழம்பு வைக்கிறாங்கடா. இப்போ கிட்டத்தட்ட அதுதான்.
ம்.
நம்ம இது வரைக்கும் வச்சதில்ல, நம்மள்தான் கிட்டத்தட்ட அதான்.
கொழுப்பு குழம்பு. ம். மழை நேரத்துக்கு கிச்சனில் போய் இப்போதைக்கு எதுவும் சமைக்க முடியாது. ஏன்னா கேஸ் கிடையாது. கேஸ் வந்து இன்னும் வரல. அதனால் இப்போ நாங்கள் ஹாலில் உட்காந்து இண்டக்ஷன் ஆன் பண்ணிவிட்டு சூடு பண்ணுறோம். நேற்றுக்குள்ளே பழைய குழம்பு இல்லைங்க, நல்லா சூடாகட்டும். Okay, bye.